நான் என்ன நினைப்பேன், அவனுங்க அப்படி பண்ணியிருக்க கூடாது.
ஆ ஆ
டூரிஸ்ட் அப்பாவி மக்கள் மேல கை வச்சிருக்க கூடாது.
ஆ
வேணுமா சண்டை போறதா இருந்தா இது border to border, face to face சண்டை போட்டுக்கணும்.
ஆ
ம்.
பேஸ்ட் பார்டர் டு பார்டர் சண்டை போட்டுக்கணும்.
ம்.
அது என்ன வந்து டூரிஸ்ட் கிட்ட போய் அவங்க வந்து நீ இந்து மதமா இல்லை முஸ்லீம் மதமான்னு கேட்டிருக்காங்களே, அதெல்லாம் உண்மையாவா?
ஆமா ஆமா.
ஆ ஏன் ஒரு சில பேர் வந்து அது உண்மை இல்லை அப்படிங்கிறாங்க.
ம். தெரியல என்ன உண்மையா பொய்யாங்கிறது.
ஆ
அங்க நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் இருந்தது ஏதாவது இருந்துச்சுன்னா பார்க்கலாம். அதாவது சேட்டலைட் கம்யூனிகேஷன் ஏதாவது இருந்துச்சுன்னா அது மூலியமா பார்க்க முடியும்
ஆ
உண்மையாங்கிறது.
இப்போ இதுக்கு எல்லாம் வாரு இப்போ நடக்க போகுது.
ம்.
இப்போ வார் நடக்க போகுதுன்னு பெருசாக பேசிக்கிறாங்களா சினி? என்னடா சினி நடக்க போகுது?
யாரும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. இத்தனை நாள் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
ஆ ஆ
மிச்சம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களா? அதே தான் பண்ணுவாங்க இப்பயும்.
சரி, அப்போ வந்து மோடி வந்து மிச்சர் சாப்பிட்டு தான் செய்வாரா?
ம். மோடி பன்னீர்செல்வம் மாதிரி மோடி வந்து மிச்சம் தான் சாப்பிடுவாரு. இல்லாட்டி ஊருக்கு ஊருக்கு சுத்துவாரு.
ஆ ஆமாம் சினி, ஒவ்வொரு டைம் இந்த மாதிரி பிரச்சனை நடக்கும்போது வந்து இங்கே வராங்க, என்னமோ வந்து இவங்க பாட்டுக்கு சும்மா உட்காந்து மீட்டிங் போடுறாங்க.
ம். ம்.
முப்படை கட்சிகள்லாம் சொல்கிற முப்படை தளபதிகள்லாம் சேர்ந்துட்டு மீட்டிங் போடுறாங்க.
என்னெல்லாம் போடுறாங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
ஆனால் ஒன்றும் பண்ண முடியாது. சும்மா வந்து நியூஸ் மட்டும் அறிக்கை விட்டு தள்ளுறாங்க. இவன் வந்து போர் நடக்குது தொடங்குது, இதுக்கு நான் பதிலடி கொடுக்குவேன் அப்படின்ட்டு மோடி வந்து ஒரு இது சொல்கிறது இதெல்லாம் பேசி சிறப்பாக பேசுகிறாரு மோடி வந்து.
ம். ம்.
ஆ ஆ அதான் ஒன்றும் பண்ண முடியாது.
எல்லாமே பேச மோடி, ஒன்றும் பண்ண முடியாது. ம்.
ஆனால் அந்த அளவுக்கு பாகிஸ்தானுக்கு பக்க பலமாக வந்து சீனாக்கு இதுங்கிறாங்களா? உண்மையாக என்னடா இது அப்போ?
ஆ.
சீனா
ம்.
சைனாவா சீனாவா பக்க பலமாக பாகிஸ்தானுக்கு இருக்குது.
எல்லாமே பக்கத்துல பக்கத்துல இருக்காங்க. என்ன பிரச்சனைனா, காஷ்மீருங்கிறது இந்து நாடா இல்ல முஸ்லீம் நாடாங்கிறத பிரச்சனை.
ஓ, காஷ்மீருங்கிறது. ம்.
அதுதான் பிரச்சனை.
ஆ.
எப்போ பிடிச்சதுல இருந்து ஆதி காலத்துல இருந்து அது பிரச்சனை வந்துட்டு இருக்குது.
ஏய், இந்த அந்த சண்டை நடந்த பகுதி எங்க?
பாகிஸ்தான் சொன்னோமா?
அந்த பேர் ஊர் பேர் என்னது? பல்காமா? பல்காம் தானே?
28 28.
என்ன சீனி?
ம்.
சீனி, இந்த சண்டை நடந்த ஊர் பேர் பல்காம் தானே?
ஆ. பிளாஸ்டிக்கு 12.
ஆ
ஆ.
இந்த சண்டை நடந்தது.
8 8 12 12. ம்.
ஹலோ, இந்த சண்டை நடந்த ஊர் வந்து பல்காம் தானடா?
ஆ. ஆமா, பகல்காம்.
பகல்காம்.
பகல்காம் பகல்காம்.
ம். பகல்காம் பாருங்க, அவங்க பாரு மிலிட்ரி ட்ரெஸ்ஸை போட்டே வந்து கரெக்டாக வந்து பாரு என்ன பண்ணிருக்காங்க பார்த்தியா அவங்க.
ம்.
அதோ பிளான் பண்ணி தானே பண்ணியிருக்கானுங்க அவனுங்க.
ஆமா.
ஆ
பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணியிருக்கானுங்க.
அதான் கரெக்டாக அதை வந்து பிளான் பண்ணி தான் அவங்க பண்ணியிருக்கானுங்க.
ம்.
ஆனால் இது வந்து இந்தியாவில் ஒன்றும் பண்ண முடியாது சீனி. இந்த மோடி வந்து ஒரு இதுவும் கிடையாது வந்து சும்மா வந்து அவர் என்ன அந்த ஃபஸ்ட்டு அந்த இது நடந்ததில்ல சண்டை, துப்பாக்கி சூடு நடந்த உடனே இவர் வந்து ஃப்ளைட்டில் வந்து சுற்றுலா பயணம் போட்டு வந்து இறங்குறாரு.
ம்.
சும்மா வருத்தத்தோட ஒரு ரியாக்ஷன் மட்டும் காமிக்கிறாரு தலைவர்.
ம்.
ஆ
26 பேர் செத்துருக்காங்களா?
ஆ
26 பேர் செத்துருக்காங்க.
26 பேர் செத்துருக்காங்க. அவங்க குடும்பம் என்ன பாவம், என்னடா கண்ணீர் வடிக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப கொடுமையாக இருக்குது அது பார்க்கும்போது, யூடியூப்ல பார்க்கும்போது.
என்ன பண்ண முடியும்? அரசியல் தலைவர்கள் என்ன பண்ண முடியும்? போயிட்டு ஆழ்ந்த இருக்கல் செய்தி, ஆழ்ந்த ராஜ்நாத் சிங், உள்துறை அமைச்சர், பாதுகாப்பு படை எல்லாமே போயிட்டு ஆழ்ந்த மினிஸ்டர், பொலிட்டிஷியன் தான் போயிட்டு ஆழ்ந்த இரங்கல் தான் தெரிவிக்கிறாங்க.
ஆ
ம்.
அதான் இதுக்கான பதிலடி கொடுக்குங்கிறாங்க. எங்கடா பதிலடி கொடுக்குறாங்க?
ஒன்றும் கொடுக்க மாட்டாங்க.
கடைசி வரைக்கும் பாரு, இந்த நியூஸ் ஒன்றும் இன்னும் 10 நாள் ஒரு 5 நாளைக்கு அப்படியே இருக்கும்.
ம்.
அடுத்து இன்னும் ஒரு வேறு நியூஸ் வந்துச்சுன்னா இந்த நியூஸ் அப்படியே மறைஞ்சிரும்.
அது எலெக்ஷன்.
அடுத்து எலெக்ஷன். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து எலெக்ஷனா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறி தான்.
ம். அடுத்து ஒவ்வொன்றா மாறிடும்.
ஆ
ம். எலெக்ஷன் நடக்குதா?
ஆ
எலெக்ஷன் வந்தா அடுத்து மாறிடும்.
அதான் சொல்கிறது. அதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்த.
உதாரணமா, இதுக்கு உதாரணத்துக்கு ரஷ்யா, உக்ரைன், இஸ்ரேல் இருந்துச்சா?
ஆமாம்.
அதுல எப்படி பண்ணிட்டு இருந்தானுங்க?
ஆ
கொஞ்ச நாள் இருந்துச்சு, அதுக்கப்புறம் காணாம போயிடுச்சு.
ஆமாம்.
சண்டையில ஒண்ணும் இல்லை.
ஏ இப்போ இப்பயும் வார் நடந்து தான்டா சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த
இதெல்லாம் வாரம் இல்லை, ஒண்ணும் இல்லை. ட்ரம்ப் எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டான்.
உக்ரைனு ரஷ்யா வார் நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதனால தான் இந்த தங்கம் வந்து விலை வந்து கிடுகிடுன்னு அதிகம் சொல்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 90,000 1,00,000 அதிகம் டச் ஆகுது. காரணமே அதனால தான் சொல்கிறாங்க.
ம்ஹும்.
ஆ ஆ
தங்க விலை அதனால எல்லாம் ஏறல. ம்ஹும். அது வந்து ஏறினது வந்து இதுல யூஎஸ்
ஆ
மார்க்கெட்டு கிராஸ் ஆன உடனே எல்லாமே தங்கத்து மேல போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே தங்கத்துக்குள்ள இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆ
ஸ்டாக் பக்கம் எவனும் போல.
ம்.
அதனால தங்க விலை ரேட்டு ஏற ஆரம்பிச்சிருக்குது.
தங்க விலையை ரேட்டு ஆரம்பிச்சிருச்சு.
கூடிய சீக்கிரம் அது குறைய ஆரம்பிக்கும்.
ம்
அப்படிலாம் போயிட்டு இருக்காது. தெரியுமில்ல, நம்ம அதுக்கு பிட்காயின்லேயே பார்த்துருக்கோம்ல.
ம்
கண்டினியூஸா $3,300 என்னமோ இருக்குதுன்னு நினைக்கிறேன் கோல்டு இப்போ.
ம்.
$3,300 கணக்கு போட்டுக்கோ. எத்திரி ரேட்டுக்குன்னு வச்சுக்கோ. எத்திரி ரேட்டு
சரி, 3300 $1,00,000 1,00,000 ரூபா.
1 லட்ச ரூபா இல்லை, $3,300 போட்டுக்கோ. இப்போ கோல்டோட ரேட்டு $3,300.
ம்.
வெறும் $3,300 அவ்வளோதான்.
XAU ஸ்ட்ரீட்னு போட்டு அடிச்சு பாரு, வரும் பாரு.
போர் இப்போ வந்து ரஷ்யா உக்ரைன் வந்து இப்போ போர் நிப்பாட்டிட்டாங்க.
$3300 வரும். ஆ, அதெல்லாம் போர் இல்லை, ஒண்ணும் இல்ல.
ம். இப்போ போர் நிப்பாட்டிட்டாங்க. ஆனா இருந்தாலும் இப்போ வந்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் போர் நடக்குது.
போர் எங்க நடக்குது? போர் எதுவும் நடக்கலையே இன்னும்.
நடக்கண்டா சினி, வெயிட் அண்ட் வாட்சிங். மோடி, நம்ம மோடி நரேந்திர மோடிஜி என்ன பண்றாருன்னு பார்க்கணும்.
எங்க நடக்குது?
பொறுத்து தான் பார்க்கணும்.
அது வந்து எப்படி வரும்னா வச்சுக்கோ, இது வந்து பாகிஸ்தான் பண்ணல, இது வேற யாராவது பண்ணாங்க.
ம். ம்.
ம்.
அதுக்கு முன்னாடி அந்த வெளித்துறை சொல்றது அங்க அதுல இருக்கிற வந்து பிரதமர் சரி, பாகிஸ்தான்ல இருக்கிறவங்களும் சரி, அரசியல்ல இருக்கிறவங்க வந்து இது நாங்க பண்ண கிடையாது அப்படின்னு தானே வெளி சும்மா சொல்லியிருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா பண்ணதை இவங்களெல்லாம் தான்டா, அவங்களே தான்டா, அவங்க எல்லாமே பண்ண மாட்டாங்களே.
ம், அப்படிதான் பண்ணுவானுங்க.
ம்.
ம். என்ன பண்றானுங்க பொறுத்து வந்து பாக்கணும்.
ஓ ஓ, இல்ல இல்ல, கரெக்டா கரெக்ட்.
வார்லாம் இந்தியாவுக்குலாம் பொறுத்த வரைக்கும், இந்தியா பொறுத்த வரைக்கும் எந்த இதுக்கும் வார்லாம் வராது. வார் வந்தா பயங்கர டேமேஜ் நடக்கும்.
வரணும் சரி. கரண்ட் இல்ல, கரண்ட் இதுக்கு அப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வாஜ்பாய் இந்த ஆட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததா கரெக்டாக சொல்றது.
ம்.
அவர்லாம் வந்து போர் தொடுத்துருவார் அப்படி சொல்றது. கார்கில் போர் அப்பதான் நடந்தது.
ஓ, ஆமா.
ஆ?
ம்.
அப்போ ஒரு பெரிய ஒரு சம்பவம் ஆச்சு இல்லை அதுக்கு.
ஆமா.
அந்த மாதிரி இப்போ இருக்கிற அரசியல்வாதி யாருமே வந்து அந்த மாதிரி இவங்க வந்து எல்லாமே நம்ம இந்த மாதிரி சொல்றது டூரிஸ்டாக இருக்கட்டும் சரி, நம்ம அதே மாதிரி இராணுவ ஆகட்டும், நிறைய பேர் இது மாதிரி சுட்டு கொன்னு இருக்கானுங்க.
ம். ம். ம்.
ஆனால் இந்தியா அதுக்கு பார்த்தீங்கன்னா பதிலடி எதுவுமே கொடுத்தது இல்லை.
ம்.
சும்மா இவங்க பேச்சுவார்த்தை மட்டும் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க.
ம். பேச்சுவார்த்தை தான் நடத்துறானுங்க, என்ன பண்றது?
சும்மா பேச்சுவார்த்தை மட்டும் தான் நடத்திட்டு இருக்கிறாங்க. இங்கே சொல்றது அவங்க வந்து சொல்றது உள்துறை அமைச்சர்களாகட்டும், அவங்க இதில் இருக்கட்டும், தூதர்களாகட்டும்.
டேமேஜ் அதிகமா நடக்குது. டேமேஜ் அதிகமா நடக்குது இல்ல, அதனால அதுதான்.
டேமேஜ் ஆகட்டும், நம்ம இந்தியா யாருன்னு காட்டினா தானே அவங்க வந்து இன்னொரு டைம் இந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்க.
ம். ம். அது இந்தியா மாதிரி எதுவும் பண்ண மாட்டானுங்க.
ம். ம்.
ம். ம். ரஷ்யா மாதிரிலாம் இந்தியா எதுவும் பண்ணாது. ரஷ்யா எப்படி பயங்கரமா தாக்குதல் பண்றாங்க. ரஷ்யாக்குள்ளேயே சேர்ந்து உள்ள குண்டே போட்டானுங்க.
ஆ.
ரஷ்யா மாஸ்கோ இருக்குது பாரு, அதுக்குள்ளேயே தூக்கி தலைநகரத்திலேயே குண்டை போட்டுட்டு எஸ்கேப் போயிட்டானுங்க.
ஆமா.
அதுக்கே அவனுக்கு கண்டுபிடிக்க முடியல.
அதுவே கண்டுபிடிக்க முடியல.
ம். ம்.
இன்னும் இந்த விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கிறான் அப்படின்றியா?
ம்.
இவங்கெல்லாம் வந்து இப்போ நரேந்திர மோடிஜி வந்து தக்க தண்டனை கண்டிப்பாக கொடுக்குங்கிறாரு. இவர் கண்டுபிடிச்சி கொடுக்குவாரா? வாய்ப்பு இல்லைங்கிறேன் நான்.
ம்ஹும்.
ஆ.
ம்ஹும். அது யாரும் கண்டுபிடிக்க முடியாது. மறைஞ்சிடும் அப்படியே.
கண்டுபிடிக்க முடியும். ஆ.
ம்.
அப்படியே மறைச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
இல்லையா?
ஆமா.
அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 5-6 வருஷம் போனால் அதுக்கப்புறம் எலெக்ஷன் ஆட்சி மாற்றம் வரும்.
ஆட்சி மாற்றம் வரும்.
ஆ.
அதுக்கு அடுத்தது இன்னும் 10 வருஷம் சிஎம் இது பிஎம் பிரைம் மினிஸ்டர் இது.
இதெல்லாம் ஆட்சி மாற்றம் வந்தால் அதுக்கப்புறம் அவங்களுக்கு தண்டனைங்கிறது வாய்ப்பே கிடையாது.
ஆ, ஆஹா.
அவங்க இன்னும் சுதந்திரமா திரிய ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா.
ஆனால் இதே மாதிரி சில விஷயங்கள் இன்னும் நடக்க தான் ஆரம்பிக்கும் இல்லையா?
ம்.
இப்ப என்ன நடக்குன்னா வச்சுக்கோ, முதல் விஷயம், ரெண்டு நாடுகள் இருக்கிற உறவு கட்டாகும்.
ம். ம்.
அது ஒன்று நடக்கும். ரெண்டாவது வந்து தாக்குதல் நடந்துச்சுன்னா இந்தியா ராணுவ வீரர்களுக்கும் பாகிஸ்தான் வீரர்களுக்கும் உயிரிழப்பு, உயிர் சேதம் அதிகமாக நடக்கும்.
ம்.
அதுல பயங்கரமான இழப்புகள் வந்து நடக்கும்.
ம்.
அடுத்து பாகிஸ்தானை தொட்டா சைனாக்காரன் ஏதாவது இதுக்கு வருவான். சைனாக்காரன் வேற ஏதாவது நாட்டுக்காரன் வந்து இது பண்ணி வச்சிருப்பானுங்க.
ஓ! சைனாக்காரன் இப்போ வந்தா வச்சுக்கோ, வேற நாட்டுக்காரன் வந்து உள்ள இது பண்ணுவான், உள்ள நுழைவான்.
இப்ப இந்தியாவுக்கு எதிரி நாடு என்ன இருக்குது?
ம்.
சைனா ஒண்ணு இருக்குதா?
ஆ.
பாகிஸ்தான் இருக்குது.
ஆ.
அப்புறம் யூகே ஒண்ணு இருக்கும்.
யூகே ஒன்று.
ஆ.
ஆ.
அப்புறம் அந்த முஸ்லீமோட அரேபியன் கண்ட்ரிஸ் இருக்குது இப்போ.
ஆமாம்.
ம்.
அரேபியன் கண்ட்ரிஸ் இந்த நாளெல்லாம் வந்து இந்தியாவுக்கு வந்து எதிர்ப்பு.
ம்.
ம்.
இந்த முஸ்லீம் எங்கெங்க இருக்குதோ, முஸ்லீம் இப்ப இது எங்கெங்க இருக்குதோ அந்த நாடெல்லாம் எதிர்ப்புது.
ம். ம்.
கஜகஸ்தானு, அஜர்பைஜானு, அந்த இது மாதிரி டாப் 5 எனிமி நாடுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து முதல் இடத்துல இடத்தை பெற்றவர்கள் யாருன்னா China, Pakistan.
ம். ம். Pakistan, China.
Pakistan, China. இரண்டாவது இடம் சைனா, மூணாவது இடம் துருக்கி, நாலாவது இடம் இது அஜர்பைஜானு, அஞ்சாவது இடம் பங்களாதேஷ்,
ஆ. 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 ஆ.
ஆறாவது இடம் யூஎஸ்ஏ, ஏழாவது இடம் யூகே.
ஓ! யுஎஸ்ஏ, அமெரிக்கா.
ம்.
அமெரிக்கா கூட இந்தியாவுக்கு எதிர்நாடா?
எதிரி நாடு இல்ல.
ஆ.
இருந்தாலும் இதெல்லாம் வரலாம்.
ஆ.
ம்.
இப்ப இந்தியாவுக்கு எதிர் நாடு சொல்லிட்டேன், எதிரி நாடுன்னு சொல்லிட்டேன். இப்போ அது இந்தியாவுக்கு வந்து பக்கபலமாக இருக்கிற நாடு எது?
பக்கபலமா இருக்கிறது என்ன, ரஷ்யா ஒண்ணு இருக்கும்.
ஆ.
யுஎஸ்ஏ ஒண்ணு. யுஎஸ்ஏ வந்து ஒரு சில டைம்ல வந்து சைக்கோ மாதிரி மாறும்.
சைக்கோ மாதிரி யுஎஸ்ஏ வந்து. இந்த ட்ரம்ப்புக்கிற ட்ரம்ப்புக்கிற வரைக்கும் மாறும்.
ட்ரம்ப் இருக்கான்ல.
அந்த மாதிரி சைக்கோ ட்ரம்ப் மாதிரி மாறும்.
ஆமா, சைனாவுக்கு ட்ரம்ப்புக்கு என்ன எப்படி எப்ப பார்த்தாலும் சைனா மேல கடும் கோவம் வந்துச்சுல்ல, அது மாதிரி இந்தியா மேலேயும் கோவம் வந்துச்சுன்னா அது மாதிரி மாறிடும்.
ம். ஆ.
ம். இப்போதைக்கு அவன் இந்தியாவை ஒன்றும் பண்ணல ட்ரம்ப்பு.
ஆ.
கூடிய சீக்கிரம் ஏதாவது பண்ணானா இந்தியாவுக்கு அந்த மாதிரி தான் வரும். இந்தியா சைனா உறவு நீடிக்காது.
இந்தியா சைனா உறவு நீடிக்காது.
ஆமா.
ஆ.
அப்புறம் அடிச்சு கிடக்க வேண்டியதா. வேர்ல்டு வார் 3 ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிடும்.
வேர்ல்டு வார் 3 ஸ்டார்ட் ஆரம்பிச்சிச்சுன்னா மிகப்பெரிய ஒரு
ஒன்றும் பண்ண முடியாது. World war 3 start ஆச்சுன்னா எப்படி நடக்கும்னா வச்சுக்கோ, பயோ வார், கொரோனா வந்துச்சு பாத்தியா, கோவிடு, அந்த மாதிரி பயோ வாரு பிளஸ் இது சைபர் அட்டாக்.
ஆ. ஆமா.
சைபர் அட்டாக்னா பேங்க்ல இருந்து காசை திருடுறானுங்க பாரு, சைபர் அட்டாக்கு.
ஆ. ஆமா.
அது அப்புறம் இது ஏஐ வச்சு ஹேக் பண்றது, அது பண்றது.
ஆ.
அதுக்கப்புறம் நியூக்ளியர்
நியூக்ளியர்
நியூக்ளியர்லாம் ரொம்ப ரொம்ப மோசமா போச்சுன்னா தான் நியூக்ளியர்லாம் உள்ள இறங்க ஆரம்பிக்கும். அது வரைக்கும் நியூக்ளியர்லாம் வர ஆரம்பிக்காது.
நியூக்ளியர் இறங்குச்சுன்னா அது கிட்டத்தட்ட இது அழிச்சிருமாடா?
அது இப்ப எல்லாம் நியூக்ளியர் எப்பன்னா கட்டுப்படுத்த முடியாதனால வருது பாத்தியா?
ம்.
அப்பதான் அது ஆரம்பிக்கும்.
ஓ! அப்பதான் வந்து பயம்படுத்துறது.
ஆமா, அது அதுக்கு முன்னாடி நடக்கிறது இந்த கொரோனா மாதிரி வைரஸ் இருந்துச்சு பாத்தியா? வைரஸ்.
ஆமா.
வைரஸை வச்சு ஏவ விடுறது, சைபர் அட்டாக்,
ஆ, ஆ.
சைபர் அட்டாக் இந்த மாதிரி தான் நடக்கும்.
இதெல்லாம் பெரிய இந்த வார்லாம் வந்துச்சுன்னா நிறையா அந்த நடுத்தர மக்கள், பொதுமக்கள் தான் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க இல்லையா?
ம். ஆமா, ஃபர்ஸ்ட் வந்து எக்கனாமிக் வார்னு ஒண்ணு வந்துச்சுன்னா எக்கனாமிக் க்ளோஸ் ஆகும்.
அரசியல்
ஸ்டாக் மார்க்கெட்ல கிராஸ் ஆகி அடி பயங்கரமான அடி விழுகும்.
மரண அடி விழும்.
ஆமா, ஸ்டாக் மார்க்கெட்டுக்கு பயங்கரமான அடி விழுகும். ஸ்டாக் மார்க்கெட் கீழே விழுந்துச்சுனாவே அந்த நாட்டோட பொருளாதாரம் அடி வாங்கிரும்.
ஆ, ஆ,
ஃபர்ஸ்ட் அதுக்கப்புறம் இது என்னது, டாலர் ரோட்டு கரன்சி இருக்குது பாரு, அந்தந்த நாட்டோட கரன்சி அதோட வேல்யூ எல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும்.
ஆ.
டாலர் சரிய ஆரம்பிச்சிச்சுன்னா மற்றது யூரோ, பவுண்டு, பிரிட்டிஷ் பவுண்டு இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சோம்.
இதெல்லாம் குறைய ஆரம்பிச்சுச்சுன்னா அவ்வளோதான் முடிஞ்சுது.
முதல்ல வாருன்னு ஒண்ணு வந்துச்சுன்னா முதல்ல வந்து நடக்கிறது வந்து என்ன நடக்குன்னா இதுதான் நடக்கும், சைபர் அட்டாக் நடக்கும், கொரோனா வைரஸ், அதுக்கப்புறம் வந்து இது இந்த ஸ்டாக் மார்க்கெட் கிராஸ் ஆகுறது, அதுதான் மெயின்.
ஆ, ம். Stock market.
எல்லா கம்பெனியோட ஷேரும் 2000 3000 ரூபாய் இருக்கிற ஷேரை வெறும் 100 ரூபா 200 ரூபா அந்த ரேட்டுக்கு பார்க்கலாம்.
ஆ.
இந்த மாதிரி ஒவ்வொரு நாட்டோட ஸ்டாக் மார்க்கெட்டும் அடி வாங்கும் பயங்கரமா.
பயங்கரமா அடி வாங்கும்.
அது பெரிய பெருசு பெருசா இருக்குது பாரு யூஎஸ் மார்க்கெட்டு, மற்ற மார்க்கெட்ல இன்னும் பயங்கரமா அடிச்சுன்னா இந்தியா மார்க்கெட்டு எல்லாமே டம்ப் ஆகும்.
ஆ.
கிராஷ் மேல கிராஷ் அடிக்கும்.
ஆனா இதுல
இப்பயே டேக்ஸ் போட்டதுக்கே எந்த அளவுக்கு மார்க்கெட் ரியாக்ட்ஸ்.
இதுல
நாஸ்டாக் 100 ஹிஸ்டரியிலேயே பயங்கரமான 20,000 பாயிண்ட் 22,000 பாயிண்ட்ல இருந்த நாஸ்டாக் 100 வித்தின் ஒன் டேல வந்து 3000 பாயிண்ட் 3500 பாயிண்ட் கிராஸ் ஆச்சு நாஸ்டாக் 100.
ம், ம்.
ட்ரம்ப் பண்ண வேலையினால.
ட்ரம்ப் வந்து தான் சரியான வேலை வித்தை காட்டுறானே. இது சைனா மேல 245 இது சொல்ற பர்சன்டேஜ் வரி போட்டுருக்கான்ல.
ம்.
இல்லையா?
இது எல்லாமே ஆமா, இது எல்லாமே கோல்டு எல்லாத்தையும், கோல்டு சில்வர் எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணும். ஸ்டாக்ஸ் எல்லாத்தையும் அஃபெக்ட் பண்ணும்.
ம். ம். அப்ப வார் வந்துச்சுன்னா
டெஸ்லா $400 $500 போன டெஸ்லா ஸ்டாக்கு அதுவே அடிச்சு $200 கிட்ட, $200 $150 கிட்ட கொண்டாந்துட்டானுங்க.
அ. அந்த வரிங்கிறதுனால வரி ஏத்துனதுனால ட்ரம்ப்பு.
ட்ரம்ப் பண்ணதுனால.
ஆமா, இப்ப நான் இதுல சைனால இருந்து தானே அந்த இது அந்த சோலாக்கு அந்த இதுனால சோலா அந்த ஓலா இருக்கு கார்லாம் இருக்கு பாத்தியா? சோலா இதுல பேட்டரி.
நிறைய பொருள் வந்து மேக்சிமம் வந்து ப்ரொடக்ஷன்ல அதிகமா ஸ்டார்ட் பண்றது இந்தியாவில இருந்து வேர்ல்டு முழுக்க ப்ரொடக்ஷன் அதிகமா பண்றது சைனா தான்.
அ,
எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் ஐட்டம் பொறுத்த வரைக்கும் சைனா தான் மெயின் நம்பர் 1.
ஆ. சைனா தானே சைனா தானே பண்ணிட்டு இருக்கிறானுங்க அவனுங்க.
அவனுங்க ஆமா, அது மட்டும்தான் அவனுக்கு தான் மெயின் இது.
ம், ம்.
சைனா கிட்ட என்ன பிரச்சனைனா அந்த சிப்பு கிராபிக்ஸ் கார்டு இருக்குது பாத்தியா?
ஆமா,
கிராபிக்ஸ் கார்டும் இது பவர் பவர் யூனிட் சிப் இருக்குது பாரு, சிபியூ.
ஆமா.
அதுதான் பிரச்சனை அவனுங்களுக்கு. அது மட்டும் தான் அவனுக்கு தயாரிக்கிறதுக்கு இடம் கிடையாது.
ம். அது மட்டும் கிடைச்சுச்சுன்னா சைனா வந்து விளையாட ஆரம்பிச்சிருவானுங்க.
தயாரிக்க பவர் கிடையாது. ஆமா. அது இல்லாம டீப் சிக் ஏஐ இருக்குது இல்ல, டீப் சிக் ஏஐ அதுவே கண்டுபிடிச்சிட்டானுங்க.
இல்லையா? ஆ.
அவங்க கிட்ட இருக்கிற பழைய ப்ராசர் i7 i8 அந்த பழைய ப்ராசர் வச்சு, பழைய ஜென்ரேஷன் ப்ராசர், பழைய ஜென்ரேஷன் கிராபிக்ஸ்.
ஏய், எப்படி இருந்தாலும் ஒரு நாட்டுக்குங்கிறது ஒரு வீக்னஸ்னு ஒண்ணு இருக்குல்லடா. இப்போ ஒரு நாட்டுல வந்து இது இல்ல, இது இல்ல, அடுத்த நாட்டுல நம்ம வாங்கி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு பட்சத்துல வந்தாகணும்ல.
ம்.
அந்த மாதிரி எல்லா எல்லா நாட்டுக்கும் ஒரு டிமாண்ட் இருக்குல்ல.
ம், சைனால எல்லா நாட்டுக்கும் ஒரு டிமாண்ட் இருக்குது.
ம்.
சைனாவுல அந்த மாதிரி டிமாண்ட் கிடையாது.
ம்.
சைனா ரைஸ் அரிசி அவனுங்களே பண்ணிக்கிறானுங்க.
ம்.
அக்ரிகல்ச்சரும் பண்ணிக்கிறானுங்க அவனுங்களே.
ம்.
ம், சைனா எதுவுமே இம்போர்ட் பண்றது இல்லையே. அவனுக்கு பண்றது ஒன்னே ஒண்ணு, சிப்பு மட்டும்தான்.
இது ம்.
தைவான்ல இருக்குது பாரு, சைனா தைவான்.
இதுக்கு என்னன்னா சைனா வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலயும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருச்சு. தொழிலிலும் சரி, விஞ்ஞானத்திலும் சரி, விவசாயத்திலும் சரி. ஆனா இங்க நம்ம இந்தியாவ இருக்கட்டும் பாரு, விவசாயத்துலயும் ஒண்ணும் இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது.
டெவலப்மெண்ட்.
தொழில் எதுவுமே இம்ப்ரூவ்மெண்ட்டும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து விஞ்ஞானத்திலயும் பார்த்தீங்கன்னா பெருசா எதுவுமே கிடையாது.
ம். ம், சைனா ட்ரெயின் பாத்தீங்கன்னா வச்சுக்கோ, புல்லட் ட்ரெயின்.
இவங்க என்ன பண்றாங்கன்னா வச்சுக்கோ, இந்தியக்காரன் என்ன நாட்டு என்ன பண்றானுங்கன்னா, மத வெறிய தூண்டி விட்டு கொல்றது, எல்லாம் அங்க சண்டை போட்டு இருக்கிறது, ஜாதி வாரியா எங்க பிரிச்சு ஓட்டு வாங்குறது, அங்க வாங்கிட்டுறது.
அது பண்றானுங்க.
ஆனா பெருசா எதுவுமே.
இல்ல, ரெண்டாவது கரப்ஷன் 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 அதிகமா நடக்குது.
ம்.
ஊழல், லஞ்சம், ஊழல் அதிகமா இருக்குது.
ஆமா.
மக்களோட வரி பணத்துல இருந்து எடுக்கிற காசு வந்து கரெக்டா மக்களுக்கு, பப்ளிக்கு கரெக்டா செலவு பண்றது இல்ல. ரோடு ஒழுங்கா போறது இல்ல, பப்ளிக் டாய்லெட் ஒழுங்கா இருக்கிறது இல்ல.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து நிறைய பிரச்சனை இருக்குது.
ஆ.
காமனான பிரச்சனை, ரோடு ஒழுங்கா இருக்கிறது இல்ல, பப்ளிக் டாய்லெட் இருக்கிறது இல்ல, வீடு ஒழுங்கா இது பண்றது இல்ல, கன்ஸ்ட்ரக்ஷன் ஒழுங்கா இது பண்றது இல்ல.
ஆ. ஆ. ஆ.
நிறைய பிரச்சனை இருக்குது இந்தியா மேல குறை சொல்லணும்னா.
ஆ.
ம். அதுவே நீ சைனா ஜப்பான் போய் பார்த்தனே வச்சுக்க, அவ்வளவு நீட்டா கிளீனா இருக்கும், அட்வான்ஸ்.
ஆ.
சைனாலாம் 100 வருஷத்துக்கு முன்னாடி அட்வான்ஸ்ல இருக்குது சைனா.
முதல்ல இதுக்கெல்லாம் காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து முன்னாடி அதான் சொல்றது எல்லாத்துலயும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் முன்னாடி இருக்காங்க அவங்க.
ஆமா.
நம்ம நாட்டுல வந்து எதுக்குமே வந்து இன்னொரு நாட்டு கூட அடிமையா இருக்கக்கூடாது, எதுவுமே வாங்கக்கூடாது. அதெல்லாம் முன்னாடியே.
இதுதான் யாரு? பொலிட்டீசியன், அதுதான் மெயின் பிரச்சனையே.
ம்.
பொலிட்டீசியன், அரசியல்வாதிகள், அவர்கள் தான் ப்ராப்ளம். முக்கிய ப்ராப்ளம் அவங்கதான்.
அரசியல்வாதிகள் அதாவது சொல்றது ஒரு.
இதுவே மத்த நாட்டுலாம் போய் பாரு, ரோடு எப்படி இருக்கும், மற்றது எல்லாமே பப்ளிக் டாய்லெட் எல்லாமே இது பண்ணி வச்சிருப்பானுங்க. யூஎஸ்ஆ இருக்கட்டும், யூகேவா இருக்கட்டும், ரஷ்யாவா இருக்கட்டும், மத்த எல்லா நாடும் எடுத்து போய் பாரு, அந்த நாட்டோட இதெல்லாம் போய் பார்த்தோன்னா எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது எப்படி நல்லா நீட்டா கிளீனா இது பண்ணி வச்சிருப்பானுங்க.
ஆனா நம்ம தமிழ்நாட்டுல பாரு, இந்தியாவுல பாரு,
டிரான்ஸ்போர்ட்ல இருந்து இங்க பாரு போஸ்டர், சும்மா நீ ஒரு செவுத்துக்கு போய் பார்த்தனே 10 15 போஸ்டர் இருக்குதா?
10, 15 போஸ்டர் இல்ல, நாஸ்கதி பண்ணிடுறாங்க.
ரோட்ல இருந்து எல்லாமே போஸ்டர் இருக்குது. ம்.
ம்.
நம்ம இந்தியாவுல இந்த மாதிரி தான் நடக்குது.
ம்.
போஸ்டரு, சரக்கு,
ம். ஆமா. முக்காவாசி இதுதானே எல்லாம்.
போஸ்டர், அரசியல்வாதிகளோட போஸ்டரு, லஞ்சம், ஊழல்.
ம். இதெல்லாம் இதெல்லாம் பெரிய போச்சு.
ஹாஸ்பிட்டல் பாரு, ஹாஸ்பிட்டலு நீ அவனுங்க இருக்க இது அது யூஎஸ் சைனா இருக்க ஹாஸ்பிட்டலு இங்க கம்பேர் பண்ணி பாரு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலு.
அங்க நீட்டா இருக்கும்டா அங்க.
இங்க போயிட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போயிட்டு சேர்ந்தேன்.
அங்க இங்க பாரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போனேனே வச்சுக்கோ, அடுத்த டைம் வந்து நம்ம கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போவோமா, இல்ல நம்ம அப்படியே இங்கே கூட செத்து போயிடலாம்னு தான் தோணும்.
ஆ.
அந்த அளவுக்கு வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து ரொம்ப இது அடி மட்டம் சொல்லலாம்.
ம். ஆமா, இதுக்கெல்லாம் யாரு காரணம்?
இதெல்லாம் வந்து அதாவது இதுக்கு காரணம் என்ன?
பொலிட்டீஷியன்.
இந்த இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர்லாம் அவங்கன்ட்டு நம்ம ஒரு எலெக்ஷன் அவங்களுக்கு ஒரு பதவி, எதுக்கு அந்த பதவின்னு தெரியல.
ம்.
இவங்க வந்து கரெக்டாக அந்த இதெல்லாம் எப்படி சொல்கிறது, ரைடு விட்டு கரெக்டாக பார்க்குறாங்களா? ஒரு வேளை நல்லா கிளியராக ஹாஸ்பிட்டல் இருக்கா, நீட்டாக இருக்கா, அதெல்லாம் பர்ஃபெக்டாக நடந்துட்டு இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணுறதே கிடையாது.
ம். அதெல்லாம் நடந்தா பிரைவேட் ஹாஸ்பிட்டல் எப்படி? அவனுங்களே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சு, அரசியல்வாதிகளே பிரைவேட் ஹாஸ்பிட்டல் வச்சு அவனுங்களே சம்பாதிச்சுட்டு இருக்காங்கல்ல.
இதுக்கெல்லாம் காரணம் வந்து அரசியல்வாதி தான். அதாவது ஒரு தலைவன் கரெக்டாக அங்கே அந்த இடத்துல இல்லைன்னா மீதி எல்லாமே வந்து அழிஞ்சு போயிடும்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான்.
ம். ஒருத்தன் மட்டும் கரெக்டா இல்ல, எல்லாரும் அதே மாதிரி இருக்கணும். ஒருத்தன் இது பண்ணா எல்லாரும் மாற முடியாது.
இல்லாத இல்ல சினி, இப்போ வந்து ஒரு தலைவன் கரெக்டாக இருந்தால் தான் நான் அங்கே சுற்றிக்கிறவன் எல்லாமே கரெக்டாக இருக்க முடியும், அவனை மாற்ற முடியும்.
எல்லாத்தையும் ரூல்ஸு இப்போ பிரைம் மினிஸ்டர் ஒரு ரூல்ஸ் போட்டா அது எல்லாரும் வந்து ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கணும்.
ம்.
யாரும் ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ற மாதிரி யாரும் இல்லை.
யாருமே கிடையாது.
அது ஹாஸ்பிட்டல் நீட்டா இருக்கிறது இல்ல, கிளீனா இருக்கிறது இல்ல, இது பேஷண்ட் ஒழுங்கா பாக்குறது இல்ல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல. அதனாலதான் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு நிறைய பேர் போறாங்க.
இப்போ சர்வசாதாரணமாக இப்போ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கே போனோம்னா வச்சுக்கோ, ஒரு இன்ஜெக்ஷன் எடுக்க போகிற ஏதாவது நீ ஒரு செக்கப் போகணும், ஒரு டெஸ்ட் எடுக்கணும்னா பணம் ஃபஸ்ட்டு ஒரு 50 ரூபா 100 ரூபா கட்டுங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
ஏன்னா ஃப்ரீயாக தான் பார்க்கறது.
ம்.
ஆனால் அந்த பேஷண்ட்டு வலியில துடிச்சிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த பேஷண்ட்டுக்கு என்ன ஒரு முன்னுரிமை அது பண்ணுறது கிடையாது.
அது பண்றது இல்ல.
ஃபஸ்ட்டு ஃபீஸு கட்டு, இதுதான் கேள்வி கேட்குறாங்க அவங்க.
ஆ. அது
இல்லை அப்படியே நீ இப்போ பணம் கட்டல, என்கிட்ட பணம் இல்லைன்னா வச்சுக்கோ, அப்படியே அந்த பேஷண்ட் வந்து வெயிட் பண்ண வச்சிடுறாங்க.
ரெண்டாவது வேலையின்மைக்கு பிரச்சனை என்ன? வேலை சரியா கொடுக்கறதுக்கு பிரச்சனை. அதே மாதிரிதான் அங்கேயும் அதே மாதிரிதான் ஊழல் நடக்குது.
ஆமாம்,
அதுதான் பிரச்சனை.
இதெல்லாம் பிரச்சனையே நாட்டில் நடக்கிறது.
ஊழல் ஊழல் ஊழல், லஞ்சம்.
தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே ஊழல் இந்தியாவாக மாறிடுச்சு. இனிமேல் வந்து இந்தியாங்கிறது இந்தியான்னு சொல்லக்கூடாது, ஊழல் இந்தியா அதான் சொல்லணும்.
ம். Corruption India.
மற்ற கண்ட்ரிகள்லாம் ஒப்பிட்டு பார்க்கும்போது இந்தியா வந்து இன்னும் மோசம், பயங்கர மோசமாக தான் இருக்குது.
ம்.
கையேந்தி அடுத்தவங்ககிட்ட ஒரு ஏவுகணை வாங்கினா கூட சரி, இன்னுமே வந்து அடுத்தவங்ககிட்ட அதான் ஏவுகணை வாங்க தான் போயிட்டுருக்காங்க இன்னுமே.
இன்னும் ஸ்பேஸ்ல எல்லாம் இன்னும் இந்தியாவுக்கு வந்து காலே பதிக்கல. ஒரே ஒரு சந்திராயன் மிஷின் மட்டும் ஒண்ணு தண்ணி இதுன்னு ஒண்ணு.
இன்னும் எல்லாம் அந்த அளவுக்கு ஒரு இந்தியா வரலங்கிறேன் நானு.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு பேச சொல்றது அந்த இன்னும் பதிக்க அந்த காலமே இன்னும் வரல. நம்ம அப்துல் கலாம், டாக்டர் அப்துல் கலாம் வந்தப்ப கூட நல்லா ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சது.
ம். ம்.
அவரு கூட அந்த அணுகுண்டு சோதனை பார்த்தியா?
ம்.
அவரு இல்லன்னா கூட இன்னுமே அந்த அணுகுண்டு சோதனை கண்டுபிடிச்சிருக்க மாட்டாங்க.
கிரையோஜெனிக் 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 இன்ஜின் ஒன்று இருக்கு. அது அப்துல் கலாம் தான் வந்து உருவாக்குனது.
ஆ.
மற்றது ராக்கெட் ஸ்பேஸ் இண்டஸ்ட்ரியில நாசாவுக்கு ஈக்குவலா வந்து இந்தியாவில் இஸ்ரோ ஒன்றும் பண்ணல. இஸ்ரோ வந்து மிக்சர்ஸாக சாப்பிட்டுட்டு இருக்குது. இஸ்ரோ பெருசா ஒன்றுமே பண்ணல, ஒரு விஷயம் கூட பண்ணல.
இது அதே மாரி பார்த்தீங்கன்னா,
அதே வந்து இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல ஒரு இந்தியா இது விண்வெளி வீரர்கள் கூட இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பல. இந்தியாவே இல்லை இந்த இது இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல.
எப்படி இருக்கும் இந்தியா? அதான் இந்தியா வந்து லஞ்சத்துக்கும், ஊழலுக்கும், மக்களுடைய வரி பணத்துக்கும் புடுங்கி சாப்பிடுறதுக்கே டைம் சரியா இருக்கு.
ம். ம்.
அடுத்தது எங்க மத கலவரத்தையும், ஜாதி கலவரத்தையும் தூண்டலாம் அப்படிங்கிறதுக்கே சரியா இருக்குது.
ம்.
இந்த மாரி ஒரு முக்கியமான இந்த மாரிலாம் ஒரு விஷயம் விஞ்ஞானம் இன்னும் நம்ம நாடு இன்னும் வளரணும். அடுத்தவங்ககிட்ட அந்த கண்ட்ரி கிட்ட நம்ம இது பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு இதே கிடையாதுல்ல.
ம். ஆ.
அடுத்து எலெக்ஷன் நம்ம என்ன பண்ணணும்? இன்னைக்கு நம்ம எப்படி சொல்றது, ஒரு 10 ஒரு 500 கோடி 10,000 கோடி நம்ம சேமி கடன் வாங்குறோமா?
ம். ம்.
அது எப்படி சுருட்டுறோம், ஆட்டைய போடுறோம்?
ம். அதுதான் பண்றானுங்க.
அதான் பண்றாங்க.
ம். ம். மொத்தம் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் இருக்குது பாரு மேல.
ம்.
அதுல இருக்கிறது முதல்ல இது அது பண்றது வந்து அமெரிக்கா ஒண்ணு, ரஷ்யா ஒண்ணு, யூரோப் ஒண்ணு, ஜப்பான் அண்ட் கனடா. இந்த நாலு நாடு தான் இருக்குது. இந்தியா அதுக்குள்ள இல்லவே இல்லை.
இந்தியா இருக்காது. எப்படி இருக்கும் இந்தியா? அதான் இந்த மாரி இதில தான் இந்தியா இருக்குல்ல.
ம். ம். இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்ல இந்தியா.
இந்தியாவுன்னு எடுத்துக்கிட்டனே வச்சுக்கோ, இந்த விஞ்ஞானத்திலயும் சரி, எதுலயுமே தொழில் வசதி எதுவுமே இருக்காது. ஃபர்ஸ்ட்டு வந்து இதில தான்டா இருக்கும்.
அதானே. ம். 150 பில்லியன் செலவு.
என்ன ஒண்ணுனா என்ன ஒண்ணுனா வந்து இதில தான் இருக்கும். எப்படி சொல்றது? அந்த ஊழல் இருக்கும்.
ம்.
இன்னொன்னு விஷயம் என்னன்னா, இந்த இது சொல்றது, இந்த கொலைகள்லாம் நடக்குது பாத்தியா?
ம். ம்.
அந்த மாரி விஷயம்லாம் நடக்கும்.
ஸ்பேஸுக்கே இந்தியா முக்கியத்துவம் அதிகமா கொடுக்கறது இல்ல.
ஆமா.
இந்த மாதிரி விண்வெளி சயின்ஸுக்கு அதிகமா இம்ப்ரூவ்மெண்ட் கொடுக்கறது இல்ல.
இம்ப்ரூவ்மென்ட் குடுக்கறதில்ல. அதான் அப்துல் கலாமோட போயிருச்சு.
ம். அதுதான் பிரச்சனை. இந்தியா எப்படி முன்ன வல்லரசாகும்?
வல்லரசு ஆகாது.
அப்துல்லா கலாம் கண்ட கனவு எப்ப நிறைவேறும்?
ஏறாதுடா. அப்படியே இங்க நெறைய இளைஞர்கள்லாம் வந்து நெறைய இது கண்டுபிடிச்சாலையும், அவங்கள முன்னேற விடுறதில்ல.
ம். முன்னேற விடுறது இல்ல. கார்பரேட் ஊழல்கள்.
அதான் அப்படியே அப்படியே அழிச்சிடுறாங்க அவங்கள.
ம்.
ஏன்டா?
நிறைய இன்னோவேஷன் இருக்குது.
ம். இன்னைக்கு காலகட்டத்தில நெறையா இளைஞர்கள்லாம் நெறையா கண்டுபிடிக்கிறாங்க.
ம்.
நாம தான் இந்த மாரி நியூஸ்லயே ஏதாவது செய்தியில, YouTubeலயே நெறைய இதில பார்க்குறோம்.
ஸ்டார்ட் அப்புக்கு ஃபண்டிங் பெருசா இருக்கிறது இல்ல. கவர்மெண்ட்டே இது கொடுக்கறது இல்ல, ஊக்குவிக்கிறது இல்லை. அப்படியே பண்ணாலே சும்மா பேருக்கு வாசனம் அது பண்றது இதை பண்றதுன்ட்டு.
ம்.
Tax tax tax
ம்.
tax tax tax.
அப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, இந்தியாவுக்கு டேக்ஸ் டேக்ஸ் டேக்ஸ்.
டாக்ஸ்லயே இந்தியா குறியா இருக்குது.
டாக்ஸ் தான் குறியா இருக்குது. மக்களுடைய வரி பணத்தை புடுங்கணும்ல, ரத்தத்தை தான்
பணக்காரங்க பணக்காரங்க தான் டாக்ஸ், பணக்காரங்க டாக்ஸ் கட்டுறதில்ல, தப்பிச்சிடுறாங்க.
தப்பிச்சிடுறாங்க. அவங்க என்ன அவங்க தப்பிச்சிடுறாங்க காரணம் என்னன்னா, நிறையா நானும் பார்த்துருக்கேன். ஏன்னா அவங்க ஃபேமிலியும் சரி, ஃபேமிலி மெம்பர்ஸில் 40 பேர் இருக்கிறாங்கன்னா, 50 பேர் இருக்கிறாங்கன்னா, அந்த 50 பேர்த்துக்கு மேலேயும் ஒரு அக்கௌண்ட்டு கிரியேட் பண்ணுறாங்க.
ஆ.
கிரியேட் பண்ணி அந்த பணத்தை பாதி பணத்தை வந்து இவங்களுக்கு ஷேர் பண்ணுறாங்க.
ம். பொலிட்டிஷியன்
சரியா? அவன் சொல்கிறது அவன் வீட்டுக்காரன் மேலேருந்து அவன் வேலை செய்கிறவன்லேருந்து வேலைக்காரன்லேருந்து எல்லாத்தையும் மாதிரியே இந்த பணக்காரங்க முதலைங்க வந்து இந்த மாதிரி பணத்தை வந்து இது பண்ணுதுங்க.
பெனாமி. ம்.
எப்படி சொல்கிறது, மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சி
ம்.
இது இன்கம் டேக்ஸி போட்டு டேக்ஸி போட்டு போட்டு மக்களோட கஷ்டப்படுறாங்க மக்கள் வந்து, விவசாய மக்களும் சரி, இந்த சாதாரண ஒரு நடுத்தர மக்களும் பீப்புளும் சரி, இவங்க அவங்க வேர்வை சிந்தி உழைக்கிறது இவங்க உறிஞ்சி சும்மா நல்லா உட்காந்துட்டு ஏசியில் உட்காந்துட்டு சாதாரண ஒரு எலெக்ஷன் ஒரு மினிஸ்டர் பதவியை கொடுத்து, நம்ம சொல்கிறது பிரதமர் பதவியை கொடுத்துட்டு முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு மக்கள் ஒரு சாதாரண ஒரு ஓட்டை குத்தி விட்டு இன்னைக்கு கஷ்டப்படுறத மக்கள் மட்டும் தான் கஷ்டப்படுறாங்க.
டாக்ஸ். ம். ம். ஆ. ம். ம்.
இன்னைக்கு அவங்க குடும்பம் தலைமுறை தலைக்கட்டுக்கு அவங்களுக்குலாம் எவ்வளோ சொத்து எல்லாம் அடித்து பிடுங்கி எல்லாம் சேர்த்து வச்சுட்டாங்க.
ம்.
இது காரணம் வந்து சரியான ஒரு இது கிடையாது.
லஞ்சம். ம்.
அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா மக்களுக்கும் நிறையா தப்பு சொல்லலாம். மக்கள் மேலேயும் வந்து இவங்களுக்கு போட்டதே அரைச்ச மாவ அரைச்சிட்டே இருக்கிறாங்க. ஓட்டே போடக்கூடாது, யாருமே எலெக்ஷன் நிற்கக்கூடாது.
ம். ம். எலெக்ஷன் சிஸ்டமே சரியில்லை.
எலெக்ஷன் சிஸ்டமே சரியில்லை.
ஒருத்தரே வந்து யூஎஸ்ல எலெக்ஷன் வந்து ஒரு ஆள் வந்து 3 டைமுக்கு மேல நிக்க கூடாது, எலெக்ஷன்ல நிக்க கூடாது.
ஆ அதே மாதிரி வந்து இதில் முதலமைச்சர் பதவியும் அதே மாதிரி கொண்டு வரணும்.
ம். எல்லாமே அந்த மாதிரி எல்லாம் கொண்டாந்து சட்டத்தை.
3 வருஷத்துக்கு மேலே முதலமைச்சர் பதவியில 3 வருஷத்துக்கு மேலே கொண்டு வரக்கூடாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் வந்து ஒரே ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த பதவி காலம் மட்டும்தான், அவங்களுக்கு தலைமுறைலாம் வரக்கூடாது.
ம்.
அப்படியே மாற்றணும்
லா சிஸ்டமே சரியில்லை, சட்டமே சரியில்லை.
சட்டம். முதல்ல மெயினாக காரணம் வந்து நம்ம தமிழ்நாட்டிலும் சரி இந்தியாவிலும் சரி, இந்தியாவே தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டாலே சட்டம் ஒழுங்கு கிடையாதுடா.
ம். போலீஸ் போலீஸ்,
சட்டம் ஒழுங்கு கிடையாது.
நீதித்துறை.
நீதித்துறை செத்து போச்சு.
நீதித்துறை என்ன பண்ணுது? லஞ்சம்.
நீதித்துறை நீதித்துறை செத்து போச்சு.
ம்.
ம்.
இந்தியன் லா சிஸ்டமே சரியில்லை.
ம்.
இந்தியன் லா சிஸ்டமும் சரியில்லை. இது இது என்னது, எலெக்ஷன் ஓட்டு எலெக்ஷன் சிஸ்டமும் சரியில்லை.
எலெக்ஷன் சிஸ்டமும் சரியில்லை. எல்லாத்துக்கும் லஞ்சம் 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 லஞ்சம்.
ம்.
அதாவது இந்த இந்தியன் படத்தில் கமல்ஹாசன் சொல்லுவான்ல, அந்த மாதிரி தான் லஞ்சம் லஞ்சம் வாங்கி எல்லாத்தையும் அழிச்சிருன்ற மாதிரி
ம். ம். அதுதான்.
அந்த மாதிரி போயிட்டுருக்கு.
ம். என்ன பண்றது?
இதாவது இப்போ நடக்கிற காலகட்டத்தாவது இப்போ நடக்கிற இப்போ இருக்கிற இளைஞர்கள் அது என்ன பண்ணுவாங்களோ தெரியல. இவங்க ஆட்சியை மாற்றுவாங்களா என்ன பண்ணுவாங்களோ தெரியல.
ஆ.
பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
ம்.
இல்ல இவங்களும் வந்து அவங்க பேரண்ட்ஸ மாரி அரைச்ச மாவுக்கு அரைச்சிட்டு இருப்பாங்களா? அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான்.
ம்.
இல்லையா?
ஆமா.
ம்.
மக்கள் இவன் நல்லது பண்ணுவான் அவன் நல்லது பண்ணுவான்னு மாத்தி மாத்தி இரண்டே ரெண்டு கட்சிக்கு மட்டும்தான் ஓட்டு போடுறாங்க.
ஓட்டே போடுறாங்க. யாரும் நல்லது பண்றதில்லடா. சட்டம் ஃபர்ஸ்ட்டு ஒழுங்கா அரசியல் வந்தா யாரும் வந்தா ஆட்சி வந்தா சட்டம் ஒழுங்கா வந்து கரெக்ட்டா காப்பாத்துறது இது பண்றது கிடையாது.
ம். சட்டம் உருவாக்கணும் அம்பேத்கரே ரெண்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்கான்.
ம்.
ம். அப்படி எப்படி நாடு உருவாக்கா? சட்டமே உருவாக்கணும் அம்பேத்கரே ஒன்றும் சரியில்லை, லா சிஸ்டமே. ம்.
என்ன பண்றது?
இது அம்பேத்கர் வேற கொண்டாடுறானுங்க. ம்.